ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக, ஒரு வெற்றியின் நாளாக, ஜெயத்தின் நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் எழுதின புஸ்தகம் 70வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கும் போது, உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள் என்று வேதத்துல பார்க்கிறோம். ஆண்டவரை நம்மை தேடுகிறவர்களாய் நம் ஒவ்வொரு நாளும் இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு சந்தோஷத்தை தருகிறவராய் இருக்கிறார். நம் ஒவ்வொரு நாளும் அவரை தேடுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 10வது வசனத்தை கூட வாசிக்கும் போது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேதத்துல பார்க்கிறோம். சிங்க குட்டிகள் கூட ஒருவேளை தாழ்ச்சி அடையலாம், ஒருவேளை பட்டினியா இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை தேடுகிற ஒரு பழக்கம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது நாம் நிச்சயமாய் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் கூட இருப்போம். நம்முடைய வாழ்க்கை ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக கூட இருக்கும். இந்த நாளில ஒருவேளை கஷ்டத்தின் மத்தியிலும் சோர்வுகளின் மத்தியிலும் துன்பத்தின் மத்தியிலும் நீங்கள் கடந்து போகலாம். ஆனால் அவரை தேடுவதை நீங்கள் நிறுத்திவிடக்கூடாது. அவரை தேடுகிறவர்களாய், அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாய் நீங்கள் இருக்கும்போது நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில தேவன் சந்தோஷத்தை கட்டளையிடுகிறவராக கூட இருப்பார். சோர்ந்து போய் விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அவரை தேடுகிற பழக்கத்தை நாம் வைக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாய் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக கூட இருப்பார். கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் பார்த்த வசனத்தின்படியாக உம்மை தேடுகிறவர்களுக்கு நீங்க சந்தோஷத்தை தருகிறவராய் இருக்கிறீர்கள் என்று நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம். ஆண்டவரே, உம்மை தேடுகிற ஒரு பழக்கத்தை எங்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறோம் அப்பா. ஒருவேளை பாரத்தோடு கூட, கஷ்டத்தோடு கூட, துன்பத்தோடு கூட, சோர்வுகளோடு கூட இருக்கிற ஒவ்வொருவரை நீங்க இயேசுவின் நாமத்துல நீங்க சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை தேடுகிற பிள்ளைகளா இருக்க நீங்க உதவி செய்யுங்க. உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவரையும் நீங்க கைவிடுவதில்லை என்று நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா ஆண்டவரே. அப்படியா அப்பா, நீங்க ஒவ்வொருவரை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரை சந்தோஷப்படுத்துவீராக, ஒரு சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையை நீங்க செழிப்பாக்குவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். அப்படியே செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.